அதாவது நாம் வந்து நிறைய மற்றவங்களுக்காக தியாகம் பண்ணுறோம்ல, பெற்றவங்க பிள்ளைகளுக்காக தியாகம் பண்ணுறது, தங்களுடைய சந்தோஷத்தை பிள்ளைகளுக்காக தியாகம் பண்ணுறதுலாம் இருக்குல்ல. அது மாதிரி வந்து பிள்ளைகள் வந்து பெற்றவங்களுக்காக தங்களுடைய விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழாமல் போகிறது, இதெல்லாம் வந்து எப்படிப்பட்ட முட்டாள்தனம் தெரியுமா? அதாவது இப்போ நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் உங்கள் வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டீங்கப்பா உங்கள் அப்போ அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் இறந்து போனால் உங்கள் பிள்ளைகள் உங்களை ஒரு பத்து நாளில் மறந்துடுவாங்க. அது இயல்பு. அது த எப்பேற்பட்ட பாசக்கார தந்தையாக இருந்தாலும் நீங்கள் இறந்து போனால் பத்து நாளில் உங்கள் பிள்ளைகள் உங்கள் உங்களை வந்து ம அந்த அந்த துக்கம்லாம் அந்த துக்கம் இருக்கும். ஆனால் ஒரு பத்து நாளில் அதெல்லாம் போயிடும். அப்புறம் இயல்பாக அவங்க ஜாலியாக அவங்க சகஜமாக எப்போதும் போல தான் அவங்க இருக்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்காக நீங்கள் அவங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை தியாகம் பண்ணுறீங்க? அவங்களுக்காக நீங்கள் உதவி பண்ணணும், அதுக்காக தியாகமெல்லாம் பண்ணாதீங்க. யாரும் யாருக்காகவும் தியாகம் பண்ணாதீங்க. உங்கள் கணவனுக்காக மனைவி தியாகம் பண்ணுறது, அல்லது மனைவிக்காக வந்து, அல்லது பிடிக்காத ஒரு வாழ்க்கையை பெற்றவங்களுக்காக வாழ்கிறது, பிடிக்காத ஒரு வாழ்க்கையை பிள்ளைகளுக்காக வாழ்கிறது. கணவன் மனைவி பிடிக்க மாட்டாங்க, ஆனால் பிள்ளைகளுக்காக அவங்க சேர்ந்து வாழ்கிறது. அது ஆனால் அதே பிள்ளை அதே பெற்றவங்க வந்து இறந்து போயிட்டாங்கன்னா அந்த பிள்ளைகள் யாருக்காக இவங்க சேர்ந்து வாழ்ந்தாங்களோ அவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அந்த பிள்ளைகள் வந்து ஒரு பத்து நாளில் மறந்து போயிடுவாங்க. அப்படி அப்போ நம்ம ஒன்று அப்போ இதுதான் உண்மை. நீங்கள் அப்போ மற்றவங்களுக்காக நீங்கள் எதையுமே தியாகம் பண்ணாதீங்க. மற்றவங்களுக்காகலாம் மற்றவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கணுமே தவிர தியாகமெல்லாம் பண்ணவே கூடாது. உங்கள் சந்தோஷத்தை தியாகம் பண்ணக்கூடாது. பிறருக்கு பிறருடைய சந்தோஷத்துக்கு நீங்கள் உதவியாக இருக்கணும், த இடையூறாக இருக்கக்கூடாது. அதுக்காக உங்கள் சந்தோஷத்தையும் நீங்கள் இழந்துடக்கூடாது. எப்பேற்பட்ட உறவாக இருந்தாலும் சரி, அந்த அதை அதனால் யாருக்காகவும் உங்களை உங்களை வந்து விட்டு கொடுக்காம நீங்கள் இறந்து போயிட்டீங்கன்னா உங்களை உடனே மறந்துடுவாங்க. ஒரு வாரத்தில் மறந்துடுவாங்க, பத்து நாளில் மறந்துடுவாங்க. அதனால் யாருக்காகவும் யாரும் தியாகம் பண்ணாதீங்க. மற்றவங்களுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு நீங்கள் உதவி பண்ணணும் கண்டிப்பாக. அதே நேரத்தில் நீங்களும் மகிழ்ச்சியாக வாழணும். நாம் நமக்காக தான் வாழணும். நாம் இறந்து போயிட்டா நம்மளை நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை ஒரு பத்து நாளில் மறந்துடுவாங்க. நம்மளை மறப்பதற்கு அவங்களுக்கு ஒரு பத்து நாட்கள் போதும். மறுநாளே மறந்துடுவாங்க, ரெண்டு நாள்லேயே மறந்துடுவாங்க நம்மளை. அப்படி இருக்கும்போது நாம் நமக்காக தான் வாழணுமே தவிர மற்றவங்களுக்காக நம்முடைய விருப்பமான வாழ்க்கையை நீங்கள் இழந்துடவே இழந்துடாதீங்க. தியாகம் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அவங்க என்ன நினைப்பாங்க, அப்பா என்ன நினைப்பாங்க, நொப்பா என்ன நினைப்பாங்க, அம்மா என்ன நினைப்பாங்க, இப்படி சொந்தக்காரங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு. சொந்தக்காரன் நீ செத்து போயிட்டேன்னு ஏன் நாலே நாளில் உன்னை மறந்துடுவான். நீ செத்தா சந்தோஷம் கூட போடுவான், நாலே நாளில் மறந்துடுவான். அன்னைக்கே கூட அவன் வந்து எப்போதும் போல தான் இருப்பான், வெளியில் வந்து சோகமாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்காக உங்கள் விருப்பமான வாழ்க்கையை நீங்கள் வாழாமல் போயிடாதீங்க. உங்களுக்குரிய வாழ்க்கையை நீங்கள் இழந்துடாதீங்க. இதுதான் வந்து ஒரு அரு இதை விட வேறு என்ன இருக்குது? இது சரியான புரிதல்.